வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் இரண்டு இடங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதனுடைய ரிசல்ட் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் ஹரியானா மாநிலத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆனிச்சு. எட்டு முப்பது எட்டே முக்கால் நிலவரப்படி காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஸ்வீப் அடிச்சிருந்தாங்க. மொத்தம் தொண்ணூறு தொகுதிகள் ஹரியானால இருக்கு. அதுல அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை வகித்திருந்தாங்க. bjp வெறும் பதினேழு தொகுதிகளில் தான் முன்னிலையில இருந்தாங்க. எட்டு முப்பது எட்டே முக்கால் நிலவரப்படி. உடனே திமுகவுடைய ஆதரவாளர்கள், காங்கிரஸ் உடைய ஆதரவாளர்கள், இந்திய கூட்டணி சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, எல்லாம் போடுறா வெடிய வெடி வெடிச்சு செலிப்ரேஷன்ல இறங்கிட்டாங்க. கன்ஃபார்ம் காங்கிரஸ் உடைய ஆட்சி தான் அமைய போகுது ஹரியானால, பத்து வருடம் பாஜகவுடைய ஆட்சிக்கு முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி கருத்து கணிப்பு இருக்குல்ல, தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எல்லாமே என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம், இந்த கருத்து கணிப்பெல்லாம் பொதுமக்கள் இப்போ நம்ப தயாரா இல்லை, பொதுமக்களுக்கு கருத்து கணிப்புகள் மீது டவுட் வந்துருச்சு. எப்ப பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கருத்து கணிப்புகள் எல்லாமே சொதப்புனுச்சுல, bjp தனி தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரிசல்ட்டு அப்படி அமையலை. அப்பையிலிருந்தே கருத்து கணிப்புகள் மீது பொதுமக்களுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம போன வீடியோல, நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம். அதுதாங்க எக்ஸாக்டா நடந்திருக்கு. கருத்து கணிப்புகளும் காங்கிரஸுக்கு ஃபேவரா வந்துச்சா? எட்டு முப்பது எட்டே முக்கால் நிலவரப்படி முன்னிலை அறுபதுக்கு மேல காங்கிரஸ் முன்னிலை வகித்தாங்களா? அவ்வளவுதான், இதுதான் ரிசல்ட் அப்படின்னு இண்டி கூட்டணி தப்பு கணக்கு போட்டாங்க. யாரும் எதிர்பாராத வகையில உச்சக்கட்ட ஒரு திருப்பங்க. அப்படி ஒரு ட்விஸ்டா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அடுத்த ஒரு மணி நேரத்துல அப்படியே ரிவர்ஸ் ஆயிருச்சு. bjp பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல முன்னிலை வகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து தொகுதிகளில் முன்னிலை வகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் தொண்ணூறு தொகுதின்னு சொன்னேன்ல, அதுல நாற்பத்தி ஐந்தை யார் கிராஸ் பண்றாங்களோ அவங்க தான் ஆட்சியை வந்து பிடிப்பாங்க. bjp ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல முன்னிலை வகிக்க ஆரம்பிச்ச உடனேயே எல்லாருக்கும் பயங்கர ஏமாற்றம். இந்தி கூட்டணி சப்போர்ட்டர்ஸ்க்கெல்லாம் உச்சக்கட்ட ஏமாற்றத்தை பார்க்க முடியுது. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க இந்தி கூட்டணி எல்லாம் என்ன கால்குலேஷன் போட்டிருந்தாங்கன்னா, சமூக ரீதியாக bjp க்கு வந்து சில பின்னடைவுகள் இருக்கு, சில சமூகம் ஓட்டு போட மாட்டாங்க, சில ஜாதி bjp க்கு ஹேட்டா இருக்காங்க, அகெயின்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் இன்ஜினியரிங் போட்டு வச்சிருந்தாங்க. எல்லாமே சுக்குநூறா உடஞ்சிருக்கு ஹரியானா தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் எடுத்த ஆயுதம் அப்படி. பிரைம் மினிஸ்டர் எப்படி கேம்பெயின் தெரியுமா பண்ணாரு? அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் நம்ம சமுதாய ரீதியாக ஜாதி ரீதியாக நம்ம வந்து பிரிஞ்சு இருக்கோம், நம்ம ஒற்றுமையாக செயல்படணும். பிரிஞ்சு இருந்தா ஈஸியா நம்ம வந்து ஏமாந்துருவோம். அதனால எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய தருணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் எல்லா இடங்களையும் கேம்பெயின் பண்ணாரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஹிந்து மக்கள் சமூக ரீதியாக பிளவுபட்டு இருக்கிறது டெஃபினட்டா காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பயனை வந்து கொடுக்கும். அதனால தான் அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு இப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஹிந்துக்களை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்லாம் ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால சமூக ரீதியாக பிரிஞ்சு இல்லாம ஹிந்துக்கள் அப்படிங்கிற அந்த போர்வைக்குள்ள எல்லாம் ஒன்று சேருவோம் அப்படிங்கிறதான் பிரைம் மினிஸ்டருடைய கேம்பெயினாவே இருந்துச்சு. இப்படி ஓப்பனாக கேம்பெயின் பண்ணலை, ஆனால் அவருடைய அந்த சென்டென்ஸ், அவர் பயன்படுத்தக்கூடிய வாசகங்கள் இப்படி தான் இருந்துச்சா. இது அங்கே வெற்றியை கொடுத்துருக்கு பாஜகவுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால் யாருமே எதிர்பார்க்கல bjp தனி பெரும்பான்மையோட ஹரியானால மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறாங்க அப்படிங்கிறத ஒருத்தவங்க கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பாராத ஒரு திருப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. உடனே காலையில எட்டு முப்பது எட்டே முக்கால் மணி நிலவரத்தை பார்த்துட்டு ஃபென்டாஸ்டிக் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த திடீர் திருப்பம் வந்த பிறகு இவிஎம் மேல பிளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதை வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு ஒரு bjp பெரிய குரோத் என்னன்னா, பத்து வருட ஆட்சிக்கு பிறகும் பத்து வருடம் ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதை விட கூடுதலான ஓட்சாறு bjp க்கு கிடைக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை bjp வாங்குறாங்க ஹரியானால. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஆறு விழுக்காடு வாங்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது விழுக்காடு bjp நெருங்கி இருக்காங்க அப்படிங்கிறத ரிசல்ட்ல நம்ம பார்க்குறோம். அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுதுங்க, என்னன்னா ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருந்திருக்கு. இதனால தான் பத்திரிகைகள், அரசியல் கட்சிகள் எல்லாமே காங்கிரஸ் தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா அங்க என்ன வேலை செஞ்சிருக்கு அப்படின்னா, மோடி மீது ஹரியானா மக்கள் கொண்ட அந்த மரியாதை, அந்த அன்பு இந்த ரிசல்ட் மாறுறதுக்கான முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடியுடைய அந்த என்ட்ரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹரியானால bjp ஆட்சியில வந்து அமர்த்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி சுனாமி, ஆப்வியஸா ஹரியானால மறுபடியும் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் மோடி மீது ஹரியானால இருக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த haryana result தெல்ல தெளிவாக போட்டு உடைக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜகவுக்கு, குறிப்பா ஹரியானா பாஜகவுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஹரியானா மாநில தேர்தல் முடிவுகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.